ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம். நாம் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பண பற்றாக்குறையை நீக்குவதற்கான மந்திரத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஒவ்வொருவரும் நம்முடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தியடைய வேண்டும் என்பதற்காக மிகவும் கடினமாக உழைத்து சம்பாதித்து கொண்டிருப்போங்க. இவ்வளவு உழைத்தாலும் ஒரு சிலருக்கு கையில் பணம் தங்கவே தங்காது. வீண் செலவுகள் வந்து கொண்டே இருக்குங்க. தேவைகளை கூட பூர்த்தி செய்ய முடியாத அளவிற்கு வீண் செலவுகள் வருங்க. தேவைக்கேற்ற பணவரவு ஏற்பட வேண்டும் என்றால் நாம் உழைப்போடு சேர்த்து தெய்வத்தோட அருளும் இருக்க வேண்டுங்க. அந்த வகையில் பணவரவை தரக்கூடிய தெய்வமாக திகழக்கூடிய பெருமாள் மற்றும் மகாலட்சுமி தாயாரை எந்த நேரத்தில் வழிபட்டோம் அப்படின்னா பணவரவு அதிகரிக்கும் அப்படிங்கிறத பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு விதமான கிரகங்கள் அதிபதியாக இருப்பாங்க. கிரகங்கள் ஒன்பது என்ற நிலையில் ஒரு வாரத்தில் மீதி இரண்டு கிரகங்கள் இருக்கும். அவை ராகு மற்றும் கேது. இவைகள் இரண்டும் சாய கிரகங்கள் அப்படின்னு கூட அழைக்கப்படுவதால தாங்க தனியாக கிழமைகள் கிடையாது. இவர்கள் இருவருக்கும் தினமும் ஒன்றரை மணி நேரம் ஒதுக்கப்படுதுங்க. ராகுக்குரிய ரேகம் நேரம் ராகு காலமாகவும் கேதுக்குரிய நேரம் யமகண்ட நேரமாகவும் திகழ்துங்க. இந்த நேரங்களில் நம்ம செய்யக்கூடிய சில சூட்சம வழிபாடுகள் நம்முடைய வாழ்க்கையே மாற்றக்கூடியதுங்க. ராகு கேதுவால் ஏற்படும் பலவிதமான பிரச்சனைகள் இருக்குங்க. ஒரு சில சமயங்களில் நமக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் பிரச்சனைகளை கொடுத்து கொண்டே இருந்தாலும் சில நேரங்களில் நன்மைகளையும் கொடுப்பாங்க. அதனால தான் ராகு காலத்தில் துர்க்கை அம்மன் வழிபாடு செய்ய வேண்டும். யமகண்ட நேரத்தில் எந்தவித சுப காரியங்களும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்வாங்கங்க. யமகண்ட நேரம் கேதுக்குரிய நேரமாக கருதப்படுது. இந்த நேரத்தில் மகாலட்சுமி தாயார் மற்றும் பெருமாளை வழிபாடு செய்வதால் அனைத்து பிரச்சனைகளும் நீங்குங்க. தினமும் யமகண்ட நேரத்தில் பெருமாளை நினைத்து பெருமாளுக்குரிய திருநாமத்தை நூற்றி எட்டு முறை உச்சரித்து வந்தோம் அப்படின்னா மிகவும் நல்லதுங்க. மேலும் பெருமாளின் துணையாக இருக்கக்கூடிய மகாலட்சுமி தேவரின் மந்திரத்தையும் நூற்றி எட்டு முறை உச்சரிக்க வேண்டுங்க. தினமும் இவ்வாறு செய்து வந்தால் கேதுவாக கேதுவால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் நீங்குங்க. மேலும் பணவரவும் அதிகரிக்கும். இப்போ வாங்க அந்த மந்திரம் என்னங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸ்ரீனிவாசா கோவிந்தா ஸ்ரீ வெங்கடேஷா கோவிந்தா ஓம் க்ரீம் பத்மாவதி வசட். இந்த மந்திரம் தாங்க அந்த மந்திரம். ஒருவருடைய ஜாதகத்திற்கு நல்லது நடக்க வேண்டும் அப்படின்னா அந்த ஜாதகத்தில் நவகிரகங்களோட அமைப்பு சரியாக இருக்க வேண்டுங்க. நவகிரகங்கள் சரியாக இல்லை அப்படின்னா பிரச்சனைகள் அதிகமாகவே வருங்க. கேதுவால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தீர்வதற்கும் பண பிரச்சனைகள் சரிவா சரியாகுவதற்கும் முழு மனசோடு இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு முழு பலன்களும் கிடைக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Hara Hara Sankara Jaya Jaya Sankara, Hara Hara Sankara Jaya Jaya Sankara. ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம் சரணம்.